ஸோ இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட கத்தலை மீன் நமக்கு பட்டிருக்கு. ஸோ இந்த மீனை தூக்கி என்னோட பைசப்ஸே பார்த்தீங்கன்னாக்கா செம பெயின் ஆயிடுச்சு. நேத்தி தான் பார்த்தீங்கன்னா பைசப்ஸ் போட்டு.
ஸோ ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. This is P R three sixty. நான் தான் உங்கள் பிஆர் பேசிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடா பிரவீனே ரொம்ப புது இடத்துல நின்றுட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த லொக்கேஷன் புதுசாக தான் இருக்கும். ஏன்னாக்கா இதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் முன்னாடி நம்ம வந்து இந்த போட்லேருந்து போட்டிருப்போம். இதான் நம்ம போட்டு, இது நம்ம தொழில் எல்லாமே இதில் தான் இருக்குது. இதில் தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து என்னன்னாக்கா இந்த போட்டில் வந்து ஒரு ஸ்பெஷலான ஐட்டம், ஆல்மோஸ்ட் நம்ம லைஃப்பில் பார்க்காத ஒன்று மற்ற போட்டில் பார்த்துருக்கோம். நம்ம போட்டில் நம்ம இடத்துல வந்து நமக்குன்னு பார்த்த ஒரு ஸ்பெஷலான ஒன்று இதில் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரேரான ஒன்றுங்க. ஃபிஷர்மேனுக்கே கிடச்சதுல ரொம்ப அபூர்வமான ஒன்று. அது ரொம்ப ரேர், எல்லாருக்குமே கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சம் சில பேருக்கு கிடைக்கும். அதில் நமக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கிடச்சிருக்கு. அது என்னென்னு பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போட்டில் வந்து ரொம்ப ரேரான ஃபிஷ் ஒன்று மாட்டிருந்துச்சு. அது வந்து ஒரு மீன் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் லேக் அபவ் போயிட்டு இருந்துச்சு. அதோட வீடியோ தான் இது. மறக்காமல் பாருங்கள் எல்லோரும், எப்படி இருந்துச்சு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு. நம்ம போட்டில் நமக்கு இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம், வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைம் இப்போ ஒரே ஒன்று கிடச்சிருக்கு. நிறைய பேர் கிடச்சிருக்கு. ஆனால் வந்து நமக்கு இதான் ஃபஸ்ட் டைம். நான் பல பேர்கிட்ட பார்த்துருப்போம், சூப்பர் பைக் இருக்கும் இல்லையா, எல்லோரும் வச்சுருப்பாங்க, பார்க்க முடியும். ஆனால் வந்து ஓட்ட முடியாது, நம்மள்ட்ட இருக்காது. அது மாதிரி இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கோம், நிறையா பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ தான் நம்ம கையில் இப்போ தான் ஒன்று ஃபஸ்ட் டைம் மாட்டிருந்துச்சு. ஸோ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் போன வருஷம் ஃபினிஷிங் வந்து ரொம்பவே பேடு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பல லாஸு, பல பிரச்சனைகள், பல ஸோ பரவாயில்ல. ஆனால் இந்த வருஷம் ஸ்டார்டிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து நமக்கு ரொம்ப லக்கியாக என்னன்னு தெரில, இல்லை எதுக்காவது இருக்கான்னு தெரில. ஸோ கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருந்துச்சு. பார்ப்போம், இந்த வருஷம் ஸ்டார்டிங் நல்லா இருக்க மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லாகவே நல்லா இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வருஷம் ஸ்டார்டிங் எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு, இதோட ரிசல்ட் என்ன, உங்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி இருக்குது மறக்காமல் சொல்லிட்டு மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் நிறையா வீடியோஸ் வரப்போகுது, நிறையா ரைடு போக போகிறோம். அதுக்கான கேஜெட்ஸ் தான் வாங்கிட்டு இருக்கோம். அதனால் அது கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமாக அதனால் நம்ம ரைடு எங்கேயும் போக முடியல. வேறு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. கூடிய சீக்கிரம் நம்ம எல்லா ரைடும் போவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம். Let start. சரி, ஃபேஸ் ரொம்ப டயர்டாக இருக்கா? நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, நேத்தி ஃபுல்லாக தூங்கலை, அதனால் கொஞ்சம் டயர்டாகிடுச்சு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு இது மாதிரி ரொம்ப ரேரான வீடியோஸ்லாம் பிடிக்கும், சம்திங் இது மாதிரி கண்டென்ட்டும் பிடிக்குன்னா சொல்லுங்கள். நான் வந்து இதையும் மேக் பண்ணுறேன், எல்லா வீடியோவும் மேக் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். ஸோ this is இதான் நம்ம போட்டு பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிது.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம போட் வந்து கடல்லேருந்து வந்து நம்ம ஹார்பரில் வந்து நின்றுடுச்சு. ஸோ வந்து நம்மளும் கரெக்டாக வண்டி எடுத்துகிட்டு கரெக்டாக டைமிங்க்கு வந்தாச்சு. ஸோ வந்து போட்டை வந்து பார்க்கிங் பண்ணோம் இல்லையா, அதனால் வந்து கயிறை போட்டு நல்லா கட்டிட்டு டைட்டாக போட்டு அதுக்கப்புறம் தான் மீனெல்லாம் இறக்க ஆரம்பிப்போம். இந்த ஸ்பாட்டு தான் அது.
ஆ மாமா.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட கத்தலமே நம்ம போட்டுக்கு வர நம்ம அருண் ஃப்ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு என்னை காட்டினாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த மீனை பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம போட்டில் பார்த்ததில்ல, மிச்ச இடத்துல பார்த்துருக்கேன். ஐ மீன் வீடியோவில் பார்த்துருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் கண்ணுக்கு நேராக பார்த்துட்ருக்கேன். ஸோ நீங்களும் பாருங்கள், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி, எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏ டு இசட் நம்ம போட்டுக்கு வந்த எல்லா அண்ணனுங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
பிடிச்சதான் பிடிச்சிங்க.
வீடியோ என்னை கவர் பண்ணி எடு.
ஆ
எங்க ஒன்னே தான் கவர் பண்ணா என்னையும் கவர் அப்புறம் தான் பண்ணுவாங்க. தூக்கு தூக்கு தூக்கு
என்ன பிடிச்சதான் பிடிச்சிங்க ஒரு பத்து
ஆமா, என்ன நம்ம நேரம் போ. அதான் மந்திரம் பண்றவனுக்கு தான் மந்திரம் போடுறோம். நூறு மீன் நான் ஐம்பது மீன் மந்திரம் பண்றவனுக்கு தான் போடுறோம்.
அருணால தூக்கு.
எனக்கு உடம்பு சரியில்லைப்பா. போட்டா போட்டா.
ஆ
ஆமா,
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
ஐஸ் ஐஸ் நெட்டு ஃபுல்லா ஐஸ். அப்படியே ஏந்தி வாங்க, ஏந்தி வாங்க. ஆள் இல்லைன்னா நீ இறங்கிக்க மாப்பிள்ள. நீ இறங்கி, நீ இறங்கி.
நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மீனையும் வாங்கி கையில் எடுத்து ஃபோட்டோ எடுக்க மாட்டேன். ஸோ வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக பட்டது. எனக்கே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்ம போட்டில் உள்ள எல்லா அண்ணனுங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இந்த மீன் தான் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டன் ஃபிஷ், அதாவது தங்க மீன் சொல்லுவோம்.
என்னடா அது ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா கடைசியில் பார்த்தா இதுதான் மேட்ரு. இந்த மீன் தான் பார்த்தா கத்தலைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. சப்போஸ் ரொம்ப ரேரான ஃபிஷ்ஷு. இது தெரியுதா? இந்த எட்டி தெரியுதா? இந்த மீனில் உள்ள எட்டி, அதாவது நம்மளோட நுரையீரல் இருக்குல்ல, அதுதான் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப காஸ்ட்லி. இது மெடிசன் அதுக்குள்ளே சம்மந்தப்படாது, அதனால வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். வணக்கம்டா மாப்பிள்ள, நான் தான் ஹார்பர்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? அதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப பத்திரமா எல்லா மீனுக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப ஐஸ்லாம் நிறையா போட்டு அதை ரொம்ப நேரம் வச்சுக்காமல் கொஞ்சம் ஐஸ்லாம் ரொம்ப ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி போட்டுக்கிட்டே இருந்தோம். இது வந்து ரொம்பவே அந்த ரொம்ப செக் பண்ணுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கட்டியாகவே இருக்கணும் மீன். ரொம்ப லூஸ் ஆயிடுச்சுனாக்கா ரொம்ப ரேட்டும் ரொம்ப கம்மியாக போயிடும். அதனால் வந்து ஐஸ் போட்டு நல்லா பத்திரமா வச்சுருக்கோம். மிச்சப்படி வேறு எந்த இதுவுமே கிடையாது. இதில் உள்ள எட்டி தான் வந்து இதில் உள்ள காஸ்ட்லியஸ்ட்டு பார்ட்டே ஒன்று. அதுக்குள்ளே மீட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்.
ஸோ ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. This is PR Idris. நான் உங்கள் பேர் பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னன்னாக்கா நம்ம ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா போட்டில் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ எடுக்கிறோம். கொஞ்சம் மோட்டோ பிளாக் அப்படி போயிட்டு இருந்துச்சு. பைக் ஆனால் போய் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் திரும்ப அந்த இதெல்லாம் விளாக் திரும்ப கண்டினியூ பண்ணியாச்சு மோட்டோ விளாகை. இப்போ வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஏன் நம்ம இப்போ வந்து போட்டில் பார்க்குறோன்னாக்கா.
ஸோ அந்த மீன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கத்தலைன்னு சொல்லுவாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. ஃபிஷர்மேன் எல்லாருக்குமே தெரியும் அது. ஏன்னா ரொம்பவே அபூர்வமான ஒன்றா, ஆனால் எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு யாருக்கு தெரியும்னு மறக்காமல் சொல்லுங்கள். அந்த மீன் பேரை சொல்லுங்கள். எல்லாருமே பார்த்தீங்கன்னா தங்க மீன் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து கோல்டன் மீன் இல்லையா, ஐ மீன் ரொம்ப காஸ்ட்லியான மீன்னால வந்து தங்க மீனுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு உங்கள் ஊரில் அது எப்படி கால் பண்ணுவீங்கன்னு அப்படி சொல்லுங்கள் மறக்காமல். இது மாதிரி உங்கள் ஊரில் இருந்தால், நீங்கள் பார்த்துருந்தா, இல்லை இது கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் நான் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மீன் தான் பார்த்தீங்கன்னா ஒயிட் வாவல் மீன். பல பேரோட ஃபேவரட்டான மீன்னு சொல்லலாம். எனக்கும் ஒன் ஆஃப் ஃபேவரட்டே இது வந்து அதில் பிளாக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் கேஜி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் போகுங்க. இப்போ நம்ம அண்ணா தூக்கிட்டு இருக்க இந்த மீனோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டிங் ரே. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் திருக்க மீன். இது வந்து இப்போ வந்து ஒரு ஃபிஃப்டி எயிட் கேஜி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மீன் தான் பட்டுச்சு. ஸோ வந்து அதனால் தனியாக எடுத்து அண்ணனால் முடியணும் தனியாகவே தூக்கி போட்டார். எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீனோட வயிறு இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஏதாவது இருக்குமோ எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துட்டாங்க. ஸோ அதனால வெயிட் கொஞ்சம் இன்க்ரீஸாக காட்டுமோன்ட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்க மக்களே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட கனவா, அதாவது ஆக்டோபஸ், ஸ்குவிட்டு நிறையா நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லுவாங்க. தனித்தனி வெரைட்டிஸ்க்கு. அதனால தான் அதோட பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சது கனவா மீனுன்னு சில பேர் கால் பண்ணுவாங்க. ஸோ இதையும் தனித்தனியாக பிரித்து தான் நம்ம வந்து எடை போடணும். இல்லாட்டி தனித்தனியாக இருக்காது இல்லையா. உங்களுக்கு வர்றப்ப எல்லாமே வந்து தனித்தனியாக தான் வரும்.
மூவாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, மூவாயிரத்தி நூறுரூவா, மூவாயிரத்தி நூறுரூவா,
தலைக்கு ஐநூறுண்ணா, கிலோக்கு ஐநூறு.
மூவாயிரத்தி நூறுரூவா, மூவாயிரத்தி நூறுரூவா, மூவாயிரத்தி நூறு, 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 மூவாயிரத்தி நூறுரூவா, மூவாயிரத்தி நூறு.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஏலம் முடிஞ்சிச்சு. ஃபைனலாக எவ்வளோக்கு போணுச்சுனாக்கா நாலாயிரத்தி ஐநூறுரூவா பெர் கேஜி. ஒரு கேஜி வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா போணுச்சு. ஸோ வந்து மோ டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி த்ரீ கேஜி இருந்துச்சா. ஸோ எவ்வளோ வந்து கால்குலேட் பண்ணி பாருங்கள். இந்த இறால் தான் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு, செம்ம வேல்யூவாக இருக்கும். ஒர்த் ஃபார் மணி, மறக்காமல் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா களி நண்டு இருக்கு, பெரிய நண்டுன்னு சொல்லலாம். எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னாக்கா செப்பரேட் செப்பரேட்டாக தனித்தனியாக பிரித்து வச்சு தான் ஐஸ் போடுவோம். மற்றபடி இல்லாத பட்சத்துக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்து அது தனியாக பிரித்து தான் வந்து நாங்கள் ஃபுல்லாக ரேட்டுக்கு விற்போம். இது ஏன் மீன் எல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன் பார்க்குறீங்களா? இது வேறு ஒன்றும் இல்லை, போட்டு வந்து எல்லா அண்ணனுங்களுக்கும் வீட்டுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜின் ரூம்குள்ளே இறங்க போகிறோம். ஆமாம், இன்ஜினுக்கு தனியாக ரூம் இருக்குது, கொஞ்சம் பெரிய இன்ஜின் தான், அதனால் வந்து அப்படி தான் இருக்கும். ஸோ வந்து இந்த மோட்ரு வந்து ரிப்பேராக போச்சு. ஸோ அந்த பெல்ட்டை மாற்றணும். பெல்ட் இல்லை, டிஸ்க் பேடு. பைக்குக்கு டிஸ்க் பேட் இருக்கும் இல்லையா, அது மாதிரி வந்து இதுக்கும் டிஸ்க் பேட் இருக்கும். கியர் பாக்ஸ் அது தான் கியர் பாக்ஸ் பார்த்தாலே தெரியும். இதில் வந்து உள்ள டிஸ்க் பேட் வந்து சென்டரில் இருக்கும். அதை வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். நம்மளும் சரி, நம்ம அண்ணனுங்களும் சரி, அவங்க வந்து சேஞ்ச் பண்ண போகிறாங்க. நான் கூட ஹெல்ப் மட்டும் தான் பண்ண போகிறேன். ஸோ நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு இல்லையா. ஒரு வழியாக அந்த டிஸ்க் பேடை மாற்றி முடிக்க வந்து பா சா ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் சேஞ்ச் பண்ணி எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம அதை லாஸ்ட்டாக போக போகிறோம்.
ஹாய், கொஞ்சம் வீடியோ கிளாரிட்டி கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் போன வருஷம் எண்டிங் வந்து ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப கஷ்டம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு. ரொம்பவே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எல்லாருக்குமே. இந்த வருஷம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்து கொஞ்சம் நல்லா தான் நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு இதே வந்து கொஞ்சம் லக்கியாக என்ன தெரில, நல்லா கிடச்சிருக்கு. ஸோ இதேமாரி நம்ம லைஃப் ஸ்டார்ட் ஆனுச்சு. இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆன மாதிரி எல்லாருக்குமே ஸ்டார்ட் ஆகும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லதாகவே நம்புவோம்.
எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கப்ப நமக்கு மட்டும் என்ன வேலை இல்லைன்னு நினச்சிட்டு சும்மா உட்காந்துருக்கப்ப தான் தெரிஞ்சிச்சு. சைடில் பார்த்தா பைக்கு நின்றுச்சு. அதை பார்த்துட்டு சைட்டிங்கை போட்டுட்டு ஒரே எப்போ பார்த்தாலும்.